He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த 17வது ஐபிஎல் சீசன் நாளைக்கு தொடங்க இருக்குது. நம்ம இதுவரைக்கும் எல்லா ஐபிஎல் அணிகளோட பெஸ்ட்டு பிளேயிங் 11, பலம், பலவீனம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, இந்த 4 விஷயங்களை நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடப்பாறை அணி அப்படின்னு அழைக்கப்படும் MumbaiIndians பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி, முதல்ல பெஸ்ட்டு பிளேயிங் 11, என்னோடய பிளேயிங் 11 என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா, இஷான் கிஷன். ஒன் டவுன், அதாவது மூணாவது திலக் வர்மா, நாலாவது சூரியகுமார் யாதவ், அஞ்சாவது ஹர்திக் பாண்டியா, ஆறாவது டிம் டேவிட், ஏழாவது முகமது நபி. இதுதான் ஃபஸ்ட்டு 7ங்க. முதல் 7 இடத்துல இருக்கிற என்னோடய பிளேயிங் 11 லிஸ்ட்டில் இருக்கிற முதல் 7 பேர் இவங்க. ஜஸ்பிரீத் பும்ரா, ஜெரால்டு கோட்ஸே, மது ஷானகா, பியூஷ் சாவ்லா, இவங்க 4 பேரும் அடுத்த பவுலிங் யூனிட்டில் உள்ள இந்த பிளேயிங் 11இல் உள்ள ஆட்கள். இதுதான் வந்து என்னோடய பெஸ்ட்டு பிளேயிங் 11. சரி, இப்போ இதில் பாசிட்டிவ் என்ன, பலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கேட்கவே தேவையில்லைங்க. வேர்ல்டையே மிரட்டக்கூடிய பேட்டிங் ஆர்டர் தான் எப்போதுமே இவங்களுடைய ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்குது. ஆரம்பத்தில் இருந்து ரோஹித் சர்மாவில் ஆரம்பித்து முகமது நபி வரைக்கும் முதல் 7 பேர் வந்து கடப்பாறை டீம் சொல்கிறாங்க. அதனால தான் கடப்பாறை டீம்னே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கன் மாதிரி வந்து ஒரு பேட்டிங் லைனப் வச்சுருக்கிறாங்க. பொதுவாக மற்ற அணிகள்லாம் இந்த ஃபாரின் பிளேயர்ஸோட பங்களிப்பை மெயினாக நம்பியிருப்பாங்க பேட்டிங்கில். ஆனால் இவங்க ஃபாரின் பிளேயர்ஸை சப்போர்ட்டுக்கு தான் வச்சுருக்கிறாங்க. அப்படின்னா பார்த்துக்குங்க எப்படி வந்து பேட்டிங் லைனப் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. ஏன்னா இந்திய அணியில் பிளேயிங் 11இல் ஆடக்கூடிய ஒரு 5 பேர் வந்து கன் மாதிரி இருக்கிறது வந்து இவங்களுக்கு வந்து எப்பயுமே பெரிய ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜஸ்பிரீத் பும்ரா, இந்தியாவுடைய நம்பர் 1 பவுலர் ஜஸ்பிரீத் பும்ரா வந்து இருக்கிறது வந்து இவங்களுக்கு இன்னும் கூடுதல் பலம். அவர் வந்து பவுலிங்கில் வந்து ஒரு பிரம்மாஸ்திரமாக செயல்படுவாப்புல அப்படிங்கிறதும் ஒரு பாசிட்டிவான விஷயமா மும்பை இந்தியன்ஸுக்கு பார்க்கப்படுது. சரி, இப்போ மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்பின் பவுலிங் லேக்கு தாங்க. ஸ்பின் பவுலிங் ஆப்ஷன் பியூஷ் சாவ்லாவை தவிர பெருசாக எதுவும் கிடையாது. என்னைய கேட்டால் பியூஷ் சாவ்லாவே ஆவரேஜ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மற்ற எல்லா டீம்லேயும் வந்து இந்தியாவில் மெயினாக ஆடக்கூடிய ஸ்பின் பவுலர், வெளிநாட்டு அணிகளில் உள்ள ஒரு நல்ல ஸ்பின் பவுலரை, தரமான ஸ்பின் பவுலரை வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து இந்த MumbaiIndians கோட்டை விட்டாங்க. அதுக்காக டார்கெட் பண்ணி தான் இந்த முகமது நபியையும் எடுத்தாங்க. ஆனாலும் முகமது நபி அந்த ஆப்கானிஸ்தானில் உள்ள ரஷீத் மாதிரியோ அப்துல் ரஹ்மான் மாதிரியோ ஒரு பெரிய ஸ்பின் பவுலர் கிடையாது, ஒரு ஆவரேஜான ஆள் தான். அதனால் ஸ்பின் பவுலிங் வந்து ஒரு பெரிய மைனஸாக மும்பை இந்தியன்ஸுக்கு நான் பார்க்குறேன்.
இன்னொரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, இந்த ஹர்திக் பாண்டியாவை கொண்டு வந்து கேப்டனாக்கி ரோஹித் சர்மாவை டவுன் பண்ணிட்டாங்க. ரோஹித் சர்மா இப்போ வரைக்கும் இந்தியன் டீமோட கேப்டனாக ஆடிக்கிட்டு இருக்காப்புல. அந்த ரோஹித் சர்மாவை டவுன் பண்ணிவிட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் ஆக்குனதில் யாருமே ரசிக்கலை. கூடுதலாக சொல்லப்போனால் உள்ளுக்குள்ளே ஒரு சலசலப்பு உரசல் வந்துருச்சுன்னே சொல்லலாம். குறிப்பாக சூரியகுமார் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா இவங்கெல்லாம் ஒரு கேப்டன்ஷிப் ஆசையில் இருந்தவங்க. ரோஹித் சர்மா வந்து ரிட்டையர்ட் ஆன பிறகு நம்ம தான் வந்து யாராவது ஒரு ஆள் கேப்டன் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்த ஆட்கள். இதையெல்லாம் இவங்க வந்து உடைக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஹர்திக் பாண்டியா கொண்டு வந்து கேப்டன் ஆக்குனது டீமுக்குள்ளேயே ஒரு விரிசலை உண்டு பண்ணிருச்சு. உள்ளுக்குள்ளேயே ஒரு கோஆர்டினேஷன் இல்லாமல் போயிடுச்சு. டெய்லி ஒரு நியூஸ் இது சம்மந்தமாக வந்துக்கிட்டே இருக்குது. ரோஹித் சர்மாவுக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் இடையே உள்ள உரசல் சம்மந்தமாக ஒரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்குது. இது MumbaiIndians அணியை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம் கிடையாது. இது தொடர்ந்தால் நிச்சயமாக இது வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் மைனஸ். அதாவது ஸ்பின் பவுலிங் ஒன் லேக்கு, டீமுக்குள்ளே கோஆர்டினேஷன் இல்லாதது. சரி, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? வெற்றி வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 5 முறை கப்படிச்சிருக்காங்க MumbaiIndians. சிஎஸ்கேவும் 5 முறை கப்படிச்சிருக்காங்க. எப்பயுமே வெற்றி வாய்ப்புக்கான அணிகளில் டாப்பில் தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த பிளேயிங் லெவன் வச்சு எப்படி சொல்லணும்னா, டீம் கண் மாதிரி இருக்குது, அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. கடப்பாறை பேட்டிங் லைனப், அசுர வேகப்பந்து வீச்சு தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அணிகளை கம்பேர் பண்ணும்போது எப்பயும் போலவே வலுவாக தான் இருக்காங்க. ஆனாலும் இந்த ஹர்திக் பாண்டியா கேப்டன்ஷிப் விவகாரம் உள்ளுக்குள்ளே புகைச்சலை கிளப்பியிருக்கிறதுனால இவங்க அந்த ஒரு சின்ன அந்த புகைச்சலை சரி பண்ணலை அப்படின்னா நிச்சயமாக அது கிரவுண்டில் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். அது இவங்களுக்கு அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெற்று பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நினப்பு. இதை சரி பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக கோப்பையை கைப்பற்ற அணிகளில் ஒரு அணியாக MumbaiIndians இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து என்னோட உறுதியான நம்பிக்கை. அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு அணியை பற்றி பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.